எல்லாம் புதுசா வந்துருக்கியா? இங்க இருக்கிற மொழியெல்லாம் கத்துக்கிட்டியா?
எங்கன்னா கற்றுக்கிறது?
ஆ
தமிழ்நாட்டிலேருந்து ஆசையாக வந்தோம்.
ஆ
சரி, இங்கே வந்தால் அரபுக்காரங்கள்ட்டேருந்து அரபுலாம் கற்றுக்கலாம், வேறு லாங்குவேஜ் கற்றுக்கலாம், தமிழ்லேருந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா லாங்குவேஜ்லாம் கற்றுக்கலாம் தான் வந்தோம்.
ஆ சரி.
எங்கே எங்கே போனாலும் இங்கே தமிழ் ஆளுங்களாக இருக்காங்க.
ஆ
ஒரு ஹோட்டல் கடைக்கு போனாலும், ஒரு டீ கடைக்கு போனாலும், ரோட்டு பக்கம் எங்கேயாவது சும்மா நடந்து போனாலும் தமிழ் ஆளுங்க தான்.
எங்க பார்த்தாலும் தமிழ் தான் இருக்காங்க.
எங்கே பார்த்தாலும் தமிழ் ஆளுங்க இருக்காங்க. தமிழ்நாட்டில் தமிழ் இருக்குதோ இல்லையோ, துபாயில் தமிழ் நல்லா வாழுது.
ஆ தமிழ் நல்லா வா. ஆ
ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். எங்கே தான் போனீங்க?
நான் இப்பதான் போயிட்டு டீ சாப்பிட்டு வந்தா.
டீ சாப்பிட்டு வந்தீங்களா?
ஆமாப்பா.
என்ன டீ சாப்பிட்டீங்க? இஞ்சி டீயா புதினா டீயா?
இஞ்சி டீ புதினா டீயா? டீனா டீ மட்டும்தான்ப்பா. அதுல இஞ்சி போட்டா இஞ்சி டீ, புதினா போட்டா புதினா டீ, அப்படிலாம் டீ கிடையாது. இந்த யூடியூப் வந்ததுக்கு அப்புறம் இவங்க இன்னும் அந்த டீல கொஞ்சம் அரிசியும் நெய்யையும் போட்டு காய்ச்சி குடிக்க சொல்லல, மற்ற எல்லாம் சொல்லிட்டாங்க. உனக்கு என்ன டீ பிடிக்கும்?
எனக்கு நார்மலாக எல்லா டீயும் பிடிக்கும்.
எல்லா டீயும் பிடிக்கும்.
நீங்க சொல்றபடி பார்த்தா எனக்கு சக்கரை டீ பிடிக்கும்.
சக்கரை டீ பிடிக்கும்.
ஆமா,
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு.
யாரெல்லாம் டீ குடிக்கிறீங்களோ அவங்களாம் மறக்காம சேனலை கமெண்ட்.
என்ன கேட்டால் நானே பணக்காரன் தான் சொல்லுவேன்.
ஆ சரி.
ஏன்னா பணக்காரனா பணத்தை சேமிச்சு வைக்கிறோம் பணக்காரன் கிடையாது.
ம்
என்னைக்குமே நம்ம எவ்வளோ சம்பாதிக்கிறோமோ அந்த சம்பாதிக்கிறத விட ஒரு ஆயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ரா செலவு பண்ணி சந்தோஷமா வாழ்றோம் தான் உண்மையான பணக்காரன்.
அப்புறம் யாரு பணக்காரன்? ஆ உண்மையான பணக்காரன்.
பணத்தை வந்து எடுத்து நான் வேணும் வேணும்னு எடுத்து வச்சுக்கிட்டு அந்த பணத்தையே செலவு பண்ணாம சீக்கிரம் போய் சேர்றவன் பணக்காரனே கிடையாது.
ம் பணக்காரன் கிடையாது.
சம்பாதிக்கிற பணத்தை விட பத்து ரூபா சேர்த்தே செலவு பண்ணணும்.
அப்போ இப்போ ஒரு ஐயாயிரம் ரூபா சம்பாதிக்கணும் அப்படின்னாக்க ஒரு ஆறாயிரம் ரூபா செலவு பண்ணா அவங்க தான் பணக்காரங்க.
ஆமா, அவங்க தான் பணக்காரங்க. சம்பாதிக்கிறதே நம்ம செலவு பண்ண தான் சம்பாதிக்கிறோம்.
சரி.
நம்ம செலவு பண்ணணும், அதை விட எக்ஸ்ட்ரா செலவு பண்ணணும்.
ஆ
செலவு பண்றதை பார்க்கும்போது அவன் என்ன நிறைய செலவு பண்றான்னு பார்க்குறோமோ மற்றவனுக்கு நம்ம பணக்காரனா தெரியும்.
தெரியும்
செலவே பண்ணாம வீட்டுல வச்சிருந்தா நீ பணக்காரனா தெரியவே மாட்டோம்.
தெரிய தெரிய மாட்டேன்.
அதுலதான் சந்தோஷமே இருக்கு.
ஆ அப்போ யாரெல்லாம் அதிகமாக பணம் சம்பாதிச்சு செலவு பண்ணுறீங்களோ அவங்களாம் மறக்காம ஒரு கமெண்ட். சரியா? என்ன விஷயம்?
என்னென்ன சொல்றது, ஊர்ல வேலை செஞ்சோம், ஓடி ஓடி சம்பாதிச்சோம், ஒன்றும் முன்னேற்றம் இல்லை.
சரி சரி சரி
சரி துபாய் வந்தோம். சரி துபாய் வந்தாலாவது பத்து ரூபா மிச்சம் பண்ணலாம், வாழ்க்கையில ஒரு முன்னேற்றத்தை உருவாக்கலாம்னு வந்தோம்.
சரி.
இங்கே வந்து ஒன்றும் முடியாதுன்னு தோணுது.
ம்
கடைசி வரைக்கும் வாழ்க்கையில முன்னேறவே முடியாது அண்ணா.
துபாயில வந்து நீ பத்து ஹவர் வேலை பார்த்து சமைச்சு சாப்பிட்டுட்டு வாழ்க்கையில முன்னேற போறியா? அடுத்தவங்ககிட்ட வேலை பார்த்தா வாழ்க்கையில முன்னேற முடியாது அரவிந்த். எவன் ஒருத்தன் புதுசா வேலையை உருவாக்குறானோ அவன் தான் வாழ்க்கையில முன்னேறுவான்.
கடைசி வரைக்கும் வாழ்க்கையில முன்னேறவே முடியாது அண்ணா.
இல்லாத நவீன உலகத்துல நோய் நொடி இல்லாம உசுரோட வாழ்றமே அதுவே பெரிய முன்னேற்றம் தான்.